எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தோடைய நாலாவது வின்னிங் வாங்கி கொடுத்துருக்குங்க. சரிங்களா? குரூப் ஆரம்பித்து 6 நாள் தாங்க ஆகுது. நாலாவது வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? 510க்கு 510, 560, 410, 515, 810, 50, 51 இந்த மாதிரி கொடுத்துருந்தோங்க. ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்குங்க. 3D பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் நம்ம தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? இந்த பிப்ரவரி மந்தோடைய நம்ம எம்சி guessing குரூப்பில் நாலாவது வின்னிங் நம்ம தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். எப்படி guessing கொடுத்துருந்தோம், எப்படி வின்னிங் வந்ததுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனல்ல வரும் வீடியோக்கள் அனைத்தும் கேரள மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும்.
இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே.
இங்கு சூதாட்ட எதுவும் நடைபெறவல்ல, பொழுதுபோக்குக்காக பதிவிடப்படும் video.
Videos on this channel are for Kerala state only.
This is Kerala lottery prediction only.
There is no gambling here.
This video is posted for entertainment
purpose only. No betting here.
Video is only guessing.
No betting, just entertainment only.
Welcome to AI Calculations channel, friend.
So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 5, பி போர்டில் 1, சி போர்டில் 0. சிங்கிள் போர்டில் ஒரு நல்ல ஒரு இன்னிங், ஒரு மாஸ் இன்னிங் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். இன்றைக்கி நம்மளால் guessing வீடியோ போட முடியலைங்க. சரிங்களா? guessing வீடியோ கொஞ்சம் போட முடியல. அதுக்காக நான் எங்கே guessing வீடியோலாம் கமெண்ட் பண்ணாதீங்க. சரிங்களா? நம்ம வந்து எம்சி guessing குரூப்பாக வந்து நம்ம முறையாக பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். டெய்லியும் எம்சி guessing குரூப்பில் நம்ம எடுத்து கொடுத்துட்ருக்கோம், தவறாமல் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? ஸோ சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். ஏபிசி 3D நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட எம்சி guessing குரூப்பில் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணோம். சரிங்களா? அந்த ஸ்க்ரீன்ஷாட் பார்த்தீங்க அப்படின்னா அதில் 510 அப்படின்றது இருக்குங்க. 510, 810, 514, சரிங்களா, 140, இந்த மாதிரி நிறைய நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். அந்த ஸ்க்ரீன்ஷாட் இருக்கும். அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை 2:50க்கு ஓப்பன் போஸ்ட்டாகவும் நம்மளோட சேனல்லே போட்டிருக்கோம். போய் செக் பண்ணி பாருங்கள். ஏபிசி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஃபுல் வின்னிங் வந்திருக்குங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 510, 560, 410, 515, 580, 810, சரிங்களா, 410 இந்த மாதிரி கொடுத்துருந்தோங்க. ஏபிபிசிஎஸ்சியில் 5051 கொடுத்துருக்கோம். ஸோ இன்றைக்கி 11 நாள் ஆகுது. சரிங்களா? 11 நாள் ஆகுது. ஆனால் எம்சி guessing குரூப் 5ஆம் தேதி தான் ஓப்பன் பண்ணோம். 6 நாள் தான் ஆகுதுங்க. 4 வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். 6 நாளுக்கு 4 வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். 3D பார்த்தீங்கன்னா மாஸ் வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. காரணம் பார்த்தீங்க அப்படின்னா 6 நாளில் 4 நாள் நம்ம ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். டெய்லி 2D winning வாங்கி கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு நம்ம guessing-ஐ பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட MC guessing group, machine number guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை பார்த்தீங்க அப்படின்னா 11:30 மணிக்கு நம்ம எடுத்து போட்டிருக்கோம். சரிங்களா? ஸ்கொயரில் மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இதுதான் ஸ்க்ரீன்ஷாட். இதில் பார்த்தீங்கன்னா 510 இருக்கும். அதுக்கு மேலேயே வந்து 410 இருக்கும். சரிங்களா? 5150ன்ற பேர் பூராமே நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்குங்க. சரிங்களா? நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறது தாங்க, எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து எப்போ நீங்கள் 5 ஜோடி எடுக்கிறீங்களோ அப்போ உங்கள் கையில் 3D இருக்குன்னு அர்த்தங்க. சரிங்களா? ஸோ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால தான் நம்ம டெய்லி நம்ம உங்களுக்கு மார்க் பண்ணியே அனுப்புகிறோம். சரிங்களா? ஸோ இது வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து கொடுத்த நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 560, 580 இப்படி தான் எடுத்து கொடுத்துருந்தோம். ஸோ நீ இப்போ அதை தான் நீங்கள் மேட்ச் பண்ணணும். மீண்டும் மீண்டும் சொல்கிறதா தாங்க, அதை தான் மேட்ச் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் ஆல் போர்டில் ஒரு 1ஆம் நம்பர் வருங்கன்றது நம்ம தெளிவாகவே சொல்லியிருந்தோங்க. சரிங்களா? ஸோ அதனால் வாய்ஸும் கேளுங்க. நம்ம எம்சி guessing குரூப்பில் நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டு மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுக்கக்கூடிய 3D போட்டு ஒரு இது சொல்லுவோம், வாய்ஸ் கொடுப்போம். அதேமாதிரி சிங்கிள் போர்டு ஆல் போர்டு போட்டு நம்ம ஒரு வாய்ஸ் கொடுப்போங்க. அந்த வாய்ஸை முறையாக கொஞ்சம் எல்லோரும் கேட்டு பயன்படுத்துக்கங்க. சரிங்களா? ஸோ நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. இது வந்து மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்தது 560, 515. சரிங்களா? எல்லாமே மார்க் பண்ணி காமிச்சிருக்கோம் பாருங்கள். கீழே விடுபட்ட நம்பர்லேயும் 560, 516, சரிங்களா, 410, 580 எல்லா நம்பரும் நம்ம மார்க் பண்ணி காமிச்சிருக்கோம். ஏபிபிசிஎஸ்சியிலும் நமக்கு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஏன்னா ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து 50 51 இல்லாமல் நீங்கள் எடுத்துருக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு தான் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். அதை விட்டால் 4 4 தான் இருக்கும். சரிங்களா? அதை தான் நம்ம வாய்ஸ்லேயும் நம்ம சொல்லியிருந்தோம். சரிங்களா? சூப்பர் ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்குங்க. ஸோ போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள்கிட்ட வந்து நம்ம காசோ பணமாக எதிர்பார்க்கறதுங்களா ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். நீங்கள் எங்களுக்கு பண்ணக்கூடியது ஃப்ரீயாக பண்ணக்கூடியது தாங்க. ஒன்று லைக் பண்ணுங்கன்னு, ஒன்று ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம், பண்ணி கொடுங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னோட அன்பான வேண்டுகோள். என்னோட சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணி என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. காரணம், ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். இப்போ இந்த மாதத்துக்கு 5ஆம் தேதி தாங்க குரூப் ஓப்பன் பண்ணோம். இது வரைக்கும் 4 வின்னிங் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டன் தட்டிட்டு நம்ம guessing பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட MC guessing group, machine number guessing குரூப்பில் இருக்கும், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் திருடி தட்டுங்க. மீண்டும் ஓவராலாக பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏ சிங்கிள் போல் ஏ போலில் 5, பி போலில் 1, சி போலில் 0, சிங்கிள் போல் ஒரு மாதம் நீங்கள் வாங்கி கொடுத்துருக்கோம். ஏபிசி 3D நம்பரில் 510க்கு 510, 560, 410, 515, 810 இந்த மாதிரி தான் கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்லேயும் 50 51 கொடுத்துருக்கோம். இந்த மாதத்துடைய 4வது வின்னிங் ஏபிசி ஃபுல் வின்னிங் நம்ம தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ 3D பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.